கீழ்பவானி பாசன விளைநிலங்களில் விவசாயிகள் பயிரிட்ட கருகும் பயிர்களை காப்பாற்ற கீழ்பவானி பாசன வாய்க்காலில் தண்ணீர் திறந்துவிடக் கோரி கீழ்பவானி நீர்வள ஆதாரத்துறை கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு விடிய விடிய தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. SHABA NEWS தமிழுக்காக சுகன்யா ராமசாமி.
பயிர்களை காப்பாற்ற தண்ணீர் வேண்டும். நீர்வளத்துறையே, நீர்வளத்துறையே, விளைவித்த பயிர்கள் எல்லாம் காயுது, கருகுதே கருகுதே பயிர்கள் எல்லாம்.
கீழ்பவானி பாசனத்துக்கு பவானிசாகர் அணையில் இருந்து ஆண்டுதோறும் நஞ்சை பாசனத்திற்கு உட்பட 1,03,500 ஏக்கர் பாசன நிலங்களுக்கு தண்ணீர் திறக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நஞ்சை பாசனத்துக்கு மொத்தம் 67 நாட்களுக்கு 5 நனைப்புகளுக்கு 11.50 TMC தண்ணீர் திறக்க திட்டமிடப்பட்டு அதற்கான அரசாணையை பொதுப்பணித்துறை நீர்வள ஆதார அமைப்பு வெளியிட்டிருந்தது. அதன்படி ஜனவரி 7ஆம் தேதியிலிருந்து மே 1ஆம் தேதி வரையிலும் தண்ணீர் திறக்கப்பட வேண்டும். இதுவரையிலும் 4 நனைப்புகளுக்கு மட்டுமே திறக்கப்பட்டிருந்த நிலையில் 5ஆம் நனைப்புக்கு தண்ணீர் திறக்கப்படவில்லை. அணையில் போதுமான நீர் இருப்பு இல்லாததால் தண்ணீர் திறக்க பொதுப்பணித்துறை மறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கொதிப்படைந்த விவசாயிகள் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டம் நடத்தினர். அவர்களை சமாதானப்படுத்த முயன்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முன்னிலையில் விவசாயிகள் ஆவேசமாக கூறுகையில், மொத்தம் 6 நனைப்புகளுக்காக தண்ணீர் திறப்பதாக முதலில் கூறியிருந்தீர்கள். தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக அதை 5 நனைப்புகளாக குறைத்து விட்டீர்கள். இதுவரை 4 நனைப்புகளுக்கு மட்டுமே தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் 5வது நனைப்புக்கு தண்ணீர் திறக்காததால் எள், நிலக்கடலை, மக்காச்சோளம் போன்ற பயிர்கள் நீரின்றி கருகுகின்றன. இந்த பயிர்களை காப்பாற்ற உயிர் தண்ணீர் திறக்கப்பட வேண்டும். எனவே 5ஆம் நனைப்புக்கான தண்ணீரை உடனடியாக அணையிலிருந்து திறந்துவிட வேண்டும். அதுவரையிலும் நாங்கள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் காத்திருப்போம் என்று கூறினர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் ஆனந்தன், உதவி செயற்பொறியாளர் உதயகுமார் ஆகியோர் கூறுகையில், பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் அணை செயற்பொறியாளர் மற்றும் ஈரோடு கோட்ட செயற்பொறியாளர் முன்னிலையில் விவசாயிகளுடன் கலந்து ஆலோசனை கூட்டம் நடத்தி தண்ணீர் திறப்பு குறித்து முடிவு செய்யப்படும் என்று கூறினர். தண்ணீர் திறப்பு குறித்து அறிவிப்பு வெளியாகும் வரை காத்திருக்கப் போவதாக கூறிய விவசாயிகள் தொடர்ந்து விடிய விடிய பொதுப்பணி அலுவலக வாயில் முன்பு படுத்து உறங்கி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
போகிற போக்கில் எல்லாம் பூரா கமிஷன் வாங்கிட்டு கான்ட்ராக்டுக்கு ஏலம் போட்டு போயிட்டான். வேற கமிஷன் வாங்கிட்டு பூரா எங்கே எங்கே வேணால் தண்ணி கொண்டு போனால் ஆர்டர் போட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் இங்கே வெள்ளாயம் பண்ணி போட்டு காஞ்சி விட்டு வந்து போட்டு திரட்ட நாட்டு முடிச்சு யாருக்கு பணம் கொடுக்குறது? இப்போ கடலக்காட்டு தண்ணியை காஞ்சி போச்சு, நெல் போயிடுது, சோளம் போயிடுது, மக்காச்சோளம் போயிடுது, உளுந்து எல்லாம் போயிடுது.
கீழ்பவானி பாசனத்திற்கு புஞ்சை பாசனத்திற்காக 5 நனைப்பிற்கு தண்ணீர் விடப்படும் என்று அரசாணை வெளியிடப்பட்டது. அரசாணை வெளியிடப்பட்டதை நம்பி நாங்கள் கீழ்பவானி பாசன புஞ்சை பாசனத்திற்கு ஃபர்ஸ்ட் டர்னு முதல் போக டர்னு காடுகளுக்கு இந்த தண்ணீரை நம்பி எள், கடலை, மக்காச்சோளம், சோளம், உளுந்து, எள் அனைத்து பயிர்களும் பயிரிடப்பட்டு இன்றைக்கு பூ பூக்கும் தருவாயிலே காய்ந்து கருகி கொண்டிருக்கிறது. அதாவது அறிவிக்கப்பட்ட தண்ணீர் எங்கு சென்றது என்று இதற்கு யாராலும் பதில் சொல்லுவதற்கு அதிகாரிகள் தயாராக இல்லை. ஆகையினால் இன்றைக்கு கூட இன்னும் ஒரு நனைப்பிற்கு 10 நாட்கள் தண்ணீர் விடுவதற்கு அணைகளிலே இன்றைக்கும் தண்ணீர் இருக்கின்றது. ஆனால் அது ஏதோ காரணத்தை காட்டி, குடிநீர் என்ற காரணத்தை காட்டி தண்ணீர் திறந்துவிட மறுக்கிறார்கள். அரசாங்கம் மறுக்கிறது, அதிகாரிகளும் மறுக்கிறார்கள். ஆகவே காய்கின்ற பயிரை காப்பாற்றுவதற்கு அரசாங்கம் உடனடியாக நாளையே தண்ணீரை திறந்துவிட்டு முழு சப்பளையும் கொடுத்து குறைந்தபட்சம் எங்களுக்கு ஒரு 10 நாட்கள் கொடுத்தா கூட போதும். அந்த அறுவடை செய்கின்ற காய்ந்து கொண்டிருக்கின்ற பயிர்கள் ஒரு தண்ணீர் நாங்கள் ஏதோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60% நாள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆகவே இந்த போராட்டம் வலுக்கட்டாயமாக எங்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ பணிகளை விட்டுவிட்டு இன்றைக்கு இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவே இது அரசியல் ரீதியாகவோ கட்சிக்காகவோ அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவோ நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தவில்லை. எங்களுடைய பயிர்கள் காய்கிறது. ஏனென்றால் எந்த விவசாயியும் தான் விளைவிக்கின்ற பயிர் காய்ந்தால் அவனுடைய மனம் அவனுடைய மனமே குமரி எழும். ஆகவே அந்த சூழ்நிலை இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த பயிரை பார்த்து இன்றைக்கு வரி அடிக்கின்ற வெயிலில் காலையில் 10 மணிக்கு போய் பார்த்தா அந்த காட்டை பார்க்க முடியல, கண்ணீர் வருது போய் பார்த்தோன்னா. ஆகவே அரசாங்கம் இதை உணர்ந்து உடனடியாக நாளைக்கு காலையிலேயே கூட அரசாங்கம் உடனடியாக எங்களுக்கு இந்த கடைசி நனைப்பிற்கான தண்ணீரை குறைந்தபட்சம் ஒரு 10 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே அரசு செய்யும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இன்றைக்கு இருக்கின்ற காரணத்திலேதான் இந்த அறவழி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆனா எவ்வளவு ஏக்கர் வந்து காஞ்சிட்டு?
எவ்வளவு ஏக்கர் காஞ்சிட்டு இருக்குன்னா 1,03,700 ஏக்கர் ஃபர்ஸ்ட் தண்ணி விட்டுருக்காங்க. அதுல வந்து புஞ்சை பாசன பயிர்கள் எத்தனை ஏக்கரா காஞ்சிட்டு இருக்குன்னு கிணறுகள் இல்லாத பயிர்கள் எல்லாம் மட்டும் காஞ்சிட்டு இருக்குது. கிணறு இருக்கிற எதை கிணத்துல கொஞ்சம் கொஞ்சம் தண்ணிக்கு கட்டிட்டு இருக்காங்க. ஆக அந்த கணக்கு வந்து அரசு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் எடுக்கணும். எத்தனை ஏக்கரா நெல்லு போட்டிருக்கேன், எத்தனை ஏக்கரா கொள்ளு போட்டிருக்கேன், எத்தனை ஏக்கரா சோளம் போட்டிருக்கேன், எத்தனை ஏக்கரா கடலை போட்டிருக்கான்னு அவியலே எடுக்காங்க. நாங்க எப்படி எடுக்க முடியும்? எங்க கிட்ட என்ன கணக்கு இருக்குது?
சரி, இப்ப தண்ணி அண்ணா தண்ணி அண்ணா தண்ணி.
என் பேர் செங்கோட்டையன், தமிழக விவசாய சங்க ஈரோடு மாவட்ட செயலாளர்.
தண்ணி தண்ணி விடணும்னு கேட்கறேன்.
விடலைன்னா என்ன?
நாங்க விடலைன்னா நாங்க என்ன பண்றது? நாங்க எங்கிட்ட என்ன அதிகாரம் இருக்குது? எங்கிட்ட எந்த அதிகாரம்? தண்ணி விடணும்னு மன்றாடி கேட்கறோம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.